அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி malar maruthuvam class பற்றின அப்டேட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. போன பேட்சஸ் 2 பேட்சஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. உங்களோட ஃபீட்பேக்ஸ்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துருந்தீங்க, thank you. இன்னும் நிறைய பேர் எப்போ அடுத்த கிளாஸ்ன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸோட அப்டேட் என்ன அப்படின்னா,
மே 5லிருந்து மே 9 வரைக்கும் 5 டேஸ் கிளாஸு.
மற்றபடி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் 5 நாள் கிளாஸாக இருக்கும் இது. ஸோ நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்குறேன், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரபஞ்சம்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கோம் இல்லையா? நிறைய பேர் எனக்குமே கால் பண்ணி கேட்டுகிட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாத்தையுமே பிரபஞ்சமாக நினைக்கிறீங்க. ஸோ உண்மையாக சொல்லணும் அப்படின்னா பிரபஞ்சம் அப்படிங்கிறதுக்கு டெஃபினேஷனே கொடுக்க முடியாதுங்க, என்னன்னே சொல்ல முடியாது. அதுதான் உண்மை. அது ஒரு உணர்வுன்னு சொல்கிறதா, இல்லை இயற்கைன்னு சொல்கிறதா, நிலவாகவா, இல்லை காற்றா, நீரா தெரியலை. இல்லை இந்த இறைவர் தான் பிரபஞ்சமா, இந்த பிரபஞ்சமும் இறைவனும் ஒன்றா தெரியலை. இந்த இறைவன் தான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தாரா அப்படின்னா அந்த பிரபஞ்சம்னா என்ன தெரியலை. இறைவன்னா யாரு தெரியல. நமக்கு மேலே உள்ள ஒரு ஆற்றல் அப்படின்னு வேணா நம்ம வச்சுக்கலாம். நம்ம இயக்கும் சக்தி, படைத்த சக்தி, அந்த நம்மை படைத்த அந்த சக்தி தான் ஒருவேளை இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமாக நம்ம நினைக்கக்கூடிய இந்த இயற்கையையும் படைச்சிருக்கலாம் இல்லையா? அப்போது இப்படி எல்லாத்துக்குமே தெரியல தெரியலன்னு பதில் வந்தால் என்ன செய்யறது? அப்போது அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். நாம தான் ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அது இருக்கா இல்லையா, இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்குள்ளே முழுமையாக நம்ம முதல்ல இறங்கணும். அந்த விஷயத்துக்குள்ள எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னாலும் அதுக்கும் நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே இறங்கி தேடி பார்த்து இருக்குன்னு சொல்லணும். இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதற்கும் நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே இறங்கி தேடி இருக்கணும், முழுமையாக தேடி அதில் ஆராய்ச்சி பண்ணி இல்லைன்னு சொல்லணும். அப்போது முதல்ல ஒரு விஷயத்த நம்ம நம்பணும், அதற்கப்புறமா தான் நம்மளால் அதுக்குள்ளே இறங்கி முழுமையாக சரணடைஞ்சு தேட முடியும். இப்போது நீங்கள் கேட்டால் ஒரு விஷயம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்கள் அது உங்கள் அனுபவத்திலையும் பார்த்துருப்பீங்கல்ல, நம்புறீங்கல்ல, அது எப்படி? அப்போ நம்ம அதை யாருக்கிட்ட கேட்டுட்ருக்குறோம்? நமக்குள்ளேயேவா, நம்மக்கிட்டேயேவா கேட்டுட்ருக்குறோம்? இல்லை நம்ம ஆழ் மனசுக்கிட்ட போய் நம்ம கேட்குறோமா? அப்படி நம்ம ஆழ் மனசுக்குள்ளே தான் நம்ம கேட்குறோம் அப்படின்னா அப்போ ஏன் இந்த இயற்கையை பார்த்து நம்ம பேசினா நடக்குது? நம்ம இயற்கையை பார்த்து பேசினாலும் நடக்குது, இல்லை நமக்குள்ளே நம்ம உட்காந்து கண்கள் மூடி நமக்கு என்ன தேவையோ அதை கேட்டாலும் நடக்குது இல்லையா? யோசிங்க.
இந்த பதிவு முழுக்கவே நீங்கள் நிறைய யோசிக்கிறதுக்கான ஒரு விஷயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வை, நம்பிக்கையை வெளிக்கொண்டு வரக்கூடிய பதிவாக, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கேள்வியையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய இருக்கிற பதிவாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்குள்ளேயும் இந்த கேள்விகள் இருக்குது, எனக்குள்ளேயும் நிறைய தேடல்கள் இருக்குது. அதுபோல் இதே போல் தேடல் உள்ள உங்களுக்கும் இந்த கேள்விகள் வர வர தேடல் இன்னும் அதிகமாகும். அப்போது இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் இறைவரை பற்றியும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிற அந்த கேள்விகளுக்கு ஆன்சர் உங்களுக்குள்ளேயே கிடைக்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு விஷயத்த நம்ம நம்பி முதல்ல கேட்க ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறோம், கேட்குறோம். யார் அது? யாரை நம்பி கேட்குறோம்? எதை நம்பி கேட்குறோம்? அப்போது அதை நம்ம பிரபஞ்ச சக்தின்னு வச்சுக்கலாமா, இல்லை இறை சக்தின்னு வச்சுக்கலாமா, இல்லை ரெண்டுமே ஒன்று தானா? ஏதோ ஒரு சக்தி நமக்கு மேலே இருந்து நம்மளை வழி நடத்துது. நம்ம கேட்டதை நடத்தி தர எல்லா வகையிலையும் நமக்கு உதவிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லாவே புரியுது. அந்த சக்தியை நம்மளால் உணரதான் முடியுது. நம்மளால் காட்டவோ நம்மளால் இதுதான் இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லவோ முடியல இல்லையா? ஏன்னா எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்கிற சக்தியை இது மட்டும்தான், இங்கே மட்டும்தான் இருக்குன்னு எப்படி நம்மளால் காட்ட முடியும்? அப்போ நம்ம அதை பிரபஞ்சமாக நினச்சிங்கன்னா பிரபஞ்சமாக வச்சுக்கோங்க, இறைவர் சக்தியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இறைவராக வச்சுக்கோங்க. இல்லை அது என்ன சக்தின்னு உணர நாம் நமக்குள்ள தியானத்தில் ஆழ்ந்து போய் அது என்னதான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கவும் செய்யலாம். இப்போ சாதாரண ஒரு மனிதர்கள், அதாவது ரொம்ப படிப்பறிவு இல்லாத அந்த கால மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு கல்லை வச்சு நட்டு வச்சு அதை இறைவனாக நம்பிட்டு அது மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு அவங்க வேலைகளை பார்க்க போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கிற நம்ம தான் தேடிக்கிட்டே இருக்கோம், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். எதையும் நம்புறதும் இல்லை. நம்பினா தானே முழுசாக இறங்க முடியும். கடைசி வரை தேடல்லையே தான் இருந்துட்டு இருக்கோம். அந்த தேடலாவது முழுமை அடையுதா அப்படின்னா அடையிறதே இல்லை. ஏன்னா எதை ஆன்சராக சொன்னாலும் அதுலேயும் ஒரு சந்தேகம் வருது, இதுதானா அப்படின்னு நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறதுன்னு எல்லா கொஷினும் நம்ம கேட்குறோம். அப்போது யாருமே யாரு சொல்கிறதையும் நம்ப வேண்டாம். நம்மளே இறங்கி நம்மளே அதுக்குள்ளே பயணித்து நம்மளே தேடி நமக்கான ஆன்சரை நம்மளால தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நான் ஒரு விஷயத்தை உணர்ந்து சொன்னேன் அப்படின்னா அது என்னோட உணர்தல். நான் தான் இறைவன் யார், பிரபஞ்சம் யாருன்னு நான் தேடி போயிருக்கேன், நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்னா அப்போ அது என்னோட உணர்தலால தான் இருக்க முடியும். நீங்கள் உங்களுக்குள்ளே இறங்கி தேடும்போது உங்களுக்கு வேறு விதமாக உங்களுக்கு உணர்த்தப்படலாம். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, போய் சேர்ற இடம் கோயிலாக இருக்கணும், போகிற வழி எத்தனை வழிகளில் வேணாலும் நம்ம போகலாம், ஆனால் போய் சேர்ற இடம் கோயிலாக இருக்கணும்னு. அது போல் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியை தேர்ந்தெடுத்து இறை சக்தின்னு தேர்ந்தெடுத்துக்கலாம், பிரபஞ்ச சக்தின்னு தேர்ந்தெடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் இயற்கையோ இறைவனோ எப்படியோ இல்லை அன்பு காட்டுதல் மட்டுமே செஞ்சு இறைவனை அடைந்தவங்களும் உண்டு. ஸோ நம்மளை நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த வழியை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் செய்யணும். எத்தனை பேர் எத்தனை மகான்கள் உணர்ந்து உணர்ந்து சொன்னாலும் அது அவங்களோட உணர்தல். அவங்க காட்டின வழியில வேணா நம்ம போகலாம். அந்த உணர்தலை எப்படி அப்படின்னு கேள்விதான் கேட்டுட்டு இருக்க முடியும். அப்போ நமக்குள்ள உணர ஆரம்பிக்கும் பொழுதுதான் இதெல்லாமே நமக்கு புரிய வரும். இது வரைக்கும் எந்த சாமியையும் நம்ம யாரும் நேரில் பார்த்ததா தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஒவ்வொருத்தரும் தேடித்தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோட எதை கேட்டாலும் கிடைச்சிருக்கு, கிடைக்குது. பாசிட்டிவோட முழு மனசோட இதுதான் எனக்கு வேணும்னு முடிவு பண்ணி ஆழ்ந்த நம்பிக்கையோட என்ன கேட்டாலும் கிடைச்சே தீருங்க. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஒருவேளை அந்த நம்பிக்கை தான் இந்த கடவுளாக கூட இருக்கலாமா அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஆரம்பத்திலிருந்தே, அதாவது குழந்தை பருவத்திலிருந்தே ஒரு சிலையை பார்த்து ப்ரேயர் பண்ண கற்றுக் கொடுத்தாச்சு. அதனால் நமக்கு இப்போவும் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது. ஒரு கோயிலுக்கு போய் சாமி முன்னாடி நின்று கேட்கணும், இல்லை எனக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிமானம் அப்படின்னு தேவைப்படுது அப்படின்னா நிலவை பார்த்து பேசியிருக்கோம், நிலவை பார்த்து கும்பிட்டுருக்கோம், ஸோ சூரியனை பார்த்து கும்பிடுறோம். நமக்கு கேட்குறதுக்கும் வழிபடுறதுக்கும் ஏதோ ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு தான் இருக்கே தவிர உருவம் இல்லாத எதையுமே நம்மளால் டைரக்டாக போய் வழிபட முடியல, கேட்க முடியலன்ற மாதிரி தான் நம்ம இப்போத்தியோட நிலைமை இருக்குது. அது எதுவாக இருந்தால் என்ன, இயற்கையாக இருந்தாலும் சரி, இந்த இயற்கையோட நீங்கள் பேசும்போது நிம்மதியாக இருக்கீங்களா? பேசுங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாதான் அந்த சிலைகளை பார்த்து அதை ரசித்து அப்படியே மெய்மறந்து என்னால் கேட்டாதாங்க எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? கேளுங்க. இல்லை நிலவை பார்த்து பேசணுமா, வானத்தை பார்த்து பேசணுமா, அப்படி பேசினாதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதுதாங்க நான் நம்புறேன்னு சொல்கிறீங்களா? நம்புங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. எல்லாவற்றையுமே உங்களுக்கு எதில் எந்த வழியில் போகணும்னு இருக்கோ அந்த வழியிலெல்லாம் போங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மூல காரணம் ஒன்று இருக்குது, அது நம்பிக்கை. நம்பினால் மட்டுமே இந்த இறைவனை உணர முடியும். இந்த பிரபஞ்சத்தையும் சரி, இந்த பிரபஞ்சத்தை இறைவன் படைத்திருக்கலாம் அப்படின்னா அந்த இறைவனையும் சரி நம்ம உணரத்தான் முடியும். அது நம்பிக்கையின் வழியாக நம்ம செய்யும் பொழுது இன்னும் அதிகமாக நிச்சயமாக நமக்கு அது கிடைச்சே தீரும். நான் அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்பி கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் கேட்டது கிடைச்சே தீரும். அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தே தீரும். நமக்கு ஒரே ஒரு வழிதாங்க தெரியும். இந்த வழியில் போனால் இப்படி போகலாம், இந்த வழியில் போனால் இது எனக்கு கிடைக்கும், இப்படி கேட்டால் நான் கிடைக்கணும். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு பல வழிகள் தெரியும். நீங்கள் கேட்டதை தடை இல்லாமல் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம போகிற வழியில் நிறைய தடைகள் இருக்கும். நம்ம ஏதோ ஒரு வழியை தேர்ந்தெடுத்துட்டோம், அவசரப்பட்டோ இல்லை யோசிக்காமலோ இல்லை எனக்கு இதுதான் வேணும் பிடிவாதத்தாலோ தேர்ந்தெடுத்துருக்கலாம். ஆனால் அதில் நிறைய தடைகள் வந்திருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் போட்டுத்தர பாதையில் எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் கேட்டது என்னென்னவோ அத்தனையும் கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அந்த வழியை உங்களுக்கு வகுத்து கொடுக்கும். எத்தனையோ மகான்களும் ஞானிகளும் தங்களுக்குள்ள ஏதோ ஒன்று உணர்ந்து தானே இருக்காங்க. இப்போ ஏன் மகான்னு சொல்கிறோம், ஏன் ஞானின்னு சொல்கிறோம்? எல்லா பற்றுகளையும் விட்டுட்டாங்க, ஓகே. தவம் செஞ்சாங்க, ஓகே. ஆனால் எதையோ ஒரு விஷயத்தை இறைசக்தின்னு சொல்கிறாங்களே, என்ன உணர்ந்திருப்பாங்க அவங்களுக்குள்ளன்னு நானே நிறைய தடவை யோசிச்சிருக்கேங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு புரிதல் வந்திருக்குல்ல, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உணர்தல் வந்திருக்குல்ல, அதை எங்களுக்கு உணர்த்துங்கன்னு நம்ம அப்படி தான் ப்ரேயர் பண்ணணும். இந்த உலக விஷயங்கள் எல்லாத்தையும் லேருந்து நம்ம வெளியில் வந்து தேவையில்லாத ஆசைகளும் சரி, நம்ம தகுதிக்கு மீறின ஆசைகளும் சரி, எல்லாம் இந்த உலக பற்றுக்கள்லேருந்து அவ்வளோ சீக்கிரம் இது எல்லாருக்கும் புரியுமானா எனக்கு தெரியல. நிறைய வாழ்க்கையில் அடிகளும் வலிகளும் தாங்கி தாங்கி பழக்கப்பட்டவங்களுக்கு இந்த உலக விஷயங்கள் மாயன்றது நல்லாவே தெரியும். ஸோ அப்போது அந்த மகான்கள் சொன்னதும் ஞானிகள் சொன்னதும் புரிய ஆரம்பிக்கும். ஏன் அவங்க வந்து தியானம் பண்ணு தியானம் பண்ணு சொல்கிறாங்க? ஏன்னா அவங்க அந்த தியானம் பண்ணி தனக்குள்ளே அந்த ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தியை உணர்ந்ததுனால தான் நம்மையும் அமைதியாக உட்காருங்க. எல்லா மகான்களும் பாருங்களேன், உங்களுக்குள்ள அமைதியாக இருங்க, உங்களுக்குள்ள அமைதியாக இருங்க. நம்ம அந்த வார்த்தையை வார்த்தையாக தான் எடுத்துக்கிறோம். உண்மையாகவே அதை நம்ம கவனித்து பார்த்தா அதில் இருக்கிற மிகப்பெரிய அந்த சக்தி நமக்கு புரிய வரும். நமக்கு என்ன பண்ணணுன்றது தெரியல, நான் எப்படி போகணும், எப்படி ப்ரேயர் பண்ணணும், இல்லை எந்த வழியில் போனால் எனக்கு இறைவனை அடைய முடியும்னு தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு மகான்களையோ ஞானிகளுடைய வழிகாட்டியை நம்ம பின்பற்றலாம். யாரையாவது ஒருத்தரை பின்பற்றி அவங்க சொன்ன வழியில் முழுமையான நம்பிக்கையோடு இறங்கி போகணும். இது பண்ணால் இதை ஃபாலோ பண்ணால் வந்துருமா அப்படின்ற சந்தேகம் ஒரு துளி கூட நமக்கு இருக்கக்கூடாது. அப்போது ரொம்ப சுலபமான வழியாக தெரிஞ்சது என்ன அப்படின்னா இறைவன் அடையிறதுக்கு. ஏன்னா அப்போ மாதிரி நம்மளுக்கு இப்போ குருமார்கள் கிடச்சி தியானத்தில் போய் குகைக்குள்ளே போய் இதெல்லாம் சாத்தியமானு தெரியல. ஆனால் நான் யோசித்த வரைக்கும் ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சாத்தியமானதாக இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற உயிர்கள் மேலே காட்டக்கூடிய அன்பும் கருணையும். சம்மந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் மேலே ஐயோ இவங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு அதை பார்த்து இறக்கப்படுற அந்த மனசு, நம்மளால் முடிஞ்சதை நம்மக்கிட்ட வந்து கேட்கும்போது யாராவது கேட்குறாங்கன்னா நம்மளால் என்ன முடியுமோ, எதுவுமே முடியலன்னா ஒரு ஆறுதலான வார்த்தையாவது நிச்சயமாக நம்மளால் சொல்ல முடியும்ல. ஸோ நம்மளால் என்ன கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு கொடுத்து அதில் பார்க்குற அந்த சந்தோஷத்தில் இறைவனை உணர்ந்த முடியுங்க. அதுதான் இறைவனை உணர்தலா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அதில் ஒரு அளப்பரிய சந்தோஷம், மன நிம்மதி, கருணை, அன்பு இதோடு இருக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுது. எதுதான் பிரபஞ்சமாக எடுத்துக்கொள்வது, இறைவனாக எடுத்துக்கொள்வது எனக்கும் தெரியல. என்னோட தேடல்களும் நீண்டு கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றையும் படைத்த இறைவர் எல்லாவற்றிலையும் இருக்கிறார் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளேயும் அந்த இறைசக்தி, அந்த இறைசக்திக்குள்ளேயும் இந்த பிரபஞ்சம், இது ரெண்டுத்துக்குள்ளேயுமே நம்ம இருக்கிறோம். இறைவனுக்குள்ளேயும் நம்ம இருக்கிறோம், நமக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார் இல்லையா? இந்த உணர்தல் தாங்க கடைசியாக எனக்கு கிடைச்சது. அப்போது அன்பையும் கருணையும் நம்மை சுற்றியுள்ள உயிர்கள் மீது காட்டிக்கிட்டு எதிர்பார்ப்பில்லாத நேசிப்பை கொண்டு நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இறை சக்தி இறங்கி வந்து நமக்கு காட்சி தரும், புரிய வைக்குங்கிறதுல நமக்கு இன்னுமா சந்தேகம் இருக்க போகுது? அதாவது நம்ம எந்த மாதிரி இறை சக்தியை வச்சு வழிபடுறோமோ அதே உருவத்தில் வந்து நமக்கு காட்சி தருவாங்களோ? நானும் இதை நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி தேவியை நினைச்சு அப்படி உருகுவாராம். ஒரு குழந்தை, அம்மாவை பிரிந்த குழந்தை எப்படி ஏங்கி அழுமோ அது போல ராமகிருஷ்ணர் அம்மா அம்மா அம்மான்னு அந்த காளி தேவியை நினைச்சு உருகி உருகி அந்த குழந்தை போல தேம்பி தேம்பி அழுவாராம். அப்போ அந்த காளி தேவியே வந்து ஆறுதல் சொல்லி அவங்கள அமைதிப்படுத்தினால் மட்டும்தான் அவர் அமைதி ஆவாராம். அப்போ எந்த உருவத்தை வைத்து நம்ம வழிபடுறோமோ அதே உருவத்தில் கூட இந்த இறைசக்தி வந்து காட்சி தருமா? இதுவும் என்னோட கேள்விதான். அப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்தை பிரபஞ்சமாக இயற்கையாக வழிபடும் பொழுது உருவமாக வழிபடும் பொழுது உருவமாகவும், இயற்கையாக வழிபடும் பொழுது இயற்கையாகவும் வந்து நமக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு தரும் அப்படிங்கிறது தான் முடிவாக தெரிஞ்சுது. எதை செஞ்சால் அமைதியாக இருக்கோ, என்ன செஞ்சால் நிம்மதியாக இருக்கோ, உங்களுக்கு எதை பண்ணால் அந்த பக்தி பெருகுதோ அதை செய்யணும் அப்படின்னு தான் எனக்கும் புரிஞ்சுது. ஆனால் இது எல்லாத்தையும் செய்கிறதுக்கு மிக முக்கியமாக நம்மளோட உடம்புல இருக்கிற சக்தியும் தேவை. அந்த உடம்பை நல்லா வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் அந்த இறைசக்தியை நோக்கி பயணப்பட முடியும். உடலில் எப்பொழுதுமே உடம்பும் மனசும் சோர்வாயிடுச்சுன்னா நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. அப்போது உடம்பையும் நம்ம தேவையான உணவுகளை கொடுத்து நல்லா வச்சுக்கிட்டு இந்த மனசுக்கு தேவையான தியானத்தையும் செய்யும் பொழுது அந்த மனசிலிருந்து வரக்கூடிய அன்பும் கருணையும் அந்த அந்த எதிர்பார்ப்பில்லாத மற்றவங்க மேலே காட்டுற அன்பையும் நம்ம அதிகப்படுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்து விட முடியும், பிரபஞ்சத்தோடு இணைந்து விட முடியும். இறை சக்தி நம்மளை வழிநடத்தி முக்திக்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிறது தான் நான் கடைசியாக புரிஞ்சுக்கிட்டது. அதற்கு நம்ம தடையில்லாமல் அந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது போல அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் மட்டுமே நமக்கு ரொம்ப அதிகமான சக்தியை தரக்கூடியதாக இருக்குது. அப்போது இந்த பிறவி எடுத்ததே இந்த இறைசக்தியை உணரத்தானே, இந்த மனுஷ பிறவியே அதுக்காகத்தானே. அதனால் இப்போலிருந்து ஒரு நிமிஷம் கூட நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை பயனுள்ளதாக இந்த இயற்கையோட இணைஞ்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்க. இருந்தாலும் இன்னும் என்ன இதை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்க. இல்லையா எனக்கு கேட்க தெரியலன்னு சொல்கிறீங்களா, முழுமையாக சரணாகதி. நீ என்ன கொடுக்குறியோ கொடுப்பா, எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன், அது எனக்கு நல்லதாகவே இருக்கும். அது எவ்வளவு பெரிய இழப்பாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, அந்த நம்பிக்கையோட நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கிட்ட சரணாகதி அடைஞ்சு என் வாழ்க்கை இன்னிலிருந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறீங்க, என்ன நடத்துறீங்களோ, என்னை வச்சு என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்களோ பண்ணுங்கன்னு முழுமையாக இந்த இறைவனிடம் இயற்கையிடம் ஒப்படைத்து உங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தபடி உயர்ந்து தான் போவீங்களே தவிர ஒரு பொழுதும் இந்த இறைவரும் பிரபஞ்ச சக்தியும் உங்களை கைவிடவே கைவிடாது. இதை நம்பி செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கும் இதே வழியில தான் நானும் போய்கிட்டு இருக்கேன். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை நான் உணர்ந்து அனுபவித்து உங்ககிட்ட சந்தோஷமாக ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.